தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
சரிங்க சம்மந்தியம்மா, பிள்ளைங்களை மோதிரம் மாத்திக்க சொல்லிக்கலாமா? நேரம் ஆயிடுச்சுல. ஆ அப்புறம் என்ன, தாராளமா. அதுக்கு தானே மக்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க.
தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். மழை இல்லாமலும் திட்டல் சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் இப்போது லட்சம் பூ மலரும். குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி. நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி. கடலலை தீ பிடித்தால் நீங்களின் கனவுகள் கலைவதில்லை. ஊர்களில் தீ பிடித்தால் காதலில் உறவுகள் எரிவதில்லை.
நிறுத்துங்கடா பாட்டை.
ஆத்தாடி, அக்கா குடிச்ச ஜூஸ் வேலையை காட்டிருச்சு போல் இருக்கே. இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதோ, என்னெல்லாம் செய்ய போறாங்களோ. பாவாடை, இதுக்கு மேல நீ இங்கனக்குள்ள இருந்த உனக்கு சங்கு தாண்டா. எஸ்கேப்.
என்னடா பாட்டு பாடுறீங்க? ஆ? என்ன பாட்டு பாடுறீங்க? ஆடல் பாடல்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்ப பார், இப்படி இருக்கணும்.
என்னங்க சம்மந்தியம்மா அதெல்லாம்? என்ன நெடுவாள் இப்படி பண்ணிட்டு இருக்கா? ஐயோ சம்மந்தியம்மா, தப்பா எடுத்துக்கிறாதியே. அவ ஒரு கிறுக்கு குணம் பிடிச்சவ. இப்படித்தான் என்னத்தையாக ஒரு கிறுக்குத்தனம் பண்ணிக்கிட்டு இருப்பா. வீட்டுலதான் இப்படி நாள் இப்படி தெரிஞ்சான்னு நினைச்சேன். இன்னைக்கு சபையிலையும் வந்து இப்படி கோலப்படுத்துறாளே. ஏய் நெட்டப்பா,
அம்மா,
பொண்டாட்டிக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருச்சு? ஏன்டா அப்படி ஆடிக்கிட்டு திரியிறா?
என்னன்னு என்கிட்ட கேட்டா நீங்க தானே உங்க மருமகளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க. நீங்களே போய் என்னன்னு கேளுங்க.
ஏப்பா மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காம போய் முதல்ல என்னன்னு பாரு உன் பொண்டாட்டிய. என்னது இது அசிங்கத்தனா?
ஓ போய் அந்த நாய்க்கு எதுவும் பேய் பிடிச்சிருச்சான்னு போய் பார்த்து வேப்பலை எடுத்து மந்திரிச்சு விடு. நாலும் பேரு நிக்கிற இடத்துல என்ன வேலை பண்ணிக்கிட்டு திரியிறா பத்தியா? எம்பிட்டு அசிங்கமா போகுது. சம்மந்தி வீட்டுக்காரவங்க என்னடா நினைப்பாங்க? போய் உன் பொண்டாட்டி என்னன்னு கேளுடா.
போறேன் போறேம்மா.
கல்யாணக்கார வீடுனா குத்தாட்டம் போட்டு சும்மா கும்மாளமா இருக்கணும், களை கட்டி கச்சேரி முழங்கணும். இவங்க என்னடானா எப்போ பார்த்தாலும் ஏதாவது வயலின் வாசிச்சது மாதிரி வாசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் எப்படிடா கல்யாணக்கார வீடு கல்யாணக்கார வீடு மாதிரி இருக்கும்? ஓ, வாந்தி வரலையா?
ஆமா, நான் ஏன் கப்பல்ல நடக்கிறது மாதிரியே இருக்கேன்? இப்ப நான் மிதக்கிறேனா இல்ல தவக்கிறேனா?
ஐயோ, இந்த நெடுவழி லூசுக்கு என்னக்கா ஆச்சு? ஏன் இப்படி கிறுக்கு மாதிரி நடந்துக்கிறா? அதான் நட்டி மாடனு, சின்ன பிள்ளைய ஆடி பாடிக்கிட்டு இருந்தா பரவாயில்ல, இவ குடும்பத்து பொம்பளை இப்படி ஆடுனா சம்மந்தக்காரவங்க என்ன நினைப்பாங்க? ஏன் இப்படி பண்ற அசிங்கத்தனமா? ஐயோ, அது காலும் கையும் நிக்கிறத பாரு, கப்பா கப்பான கையையும் காலையும் விரிச்சுக்கிட்டு. இந்த பங்கஜத்துக்கு சொல்லவே வேணாம். அவன் இந்த பேச ஆரம்பிச்சிட்டாக்கா ஆத்தாள் மகளை எப்படி கூடி பேசுறாளுகன்னு பாரு. அவளுக்கு முன்னாடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காளேக்கா. இவளுக்கு சும்மாவே என்னடா கிடைக்கும் வாயில போட்டு மெல்லலான்னு காத்துக்கிட்டு இருப்பாளுக. இவளுகளுக்கு கையில எடுத்துட்டு வந்து லட்டை கொடுத்தது மாதிரி இப்படி கொடுத்துட்டு நிக்கிறாளே. அதானடி மனசா.
நெடுவாளி.
Yes, who are you?
உன்னை தாலி கட்டி கூட்டிட்டு வந்த உன் புருஷன் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
புருஷனா? புருஷன்னா உனக்கு என்னன்னு தெரியுமாடா பொக்கவாயா?
நெடுவாளி, மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களாம் அசிங்கமா நினைக்க போறாங்க, மரியாதையா ரூமுக்கு போ.
நான் ஏன் போகணும்? இல்ல நான் ஏன் போகணும்னு கேக்குறேன். எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். அது தெரியாம இந்த இடத்த விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
என்ன உண்மை தெரியணும்? காலை முதல்ல ஒழுங்கா வையி.
ஏன் காலு, ஏன் உடம்பு, ஏன் காலை நான் எங்க வேணா வப்பண்டா டோமரு.
என்னமோ இவ இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கான். சரக்கு இருக்கு அடிச்சிருப்பாளோ? அந்த அலமேலு பணக்கார சம்பந்தம் கிடைச்சிருச்சேன்னு நம்மள மதிக்காம தெரிஞ்சால, அதுக்குத்தே இந்த மருமக இப்படி வந்து அசிங்கப்படுத்துறா போல இருக்கு. நடக்கட்டு நடக்கட்டு, நம்ம நின்று வேடிக்கை வாப்போம். என்னடி குப்பம்மா, இந்த குட்டி என்ன இந்த பாடுபடுத்திக்கிட்டு இருக்கா? மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்கெல்லாம் ஒரு மாதிரியா பாக்குறாங்களே. கல்யாணத்துக்கு இழுத்து போட்டு அத்தனை வேலையவும் பார்த்தது இந்த குட்டிதே, இன்னைக்கு ஏன் இப்படி வந்து அசிங்கப்படுத்துறான்னு தெரியல. என்னடி மொட்டைக்காரி, உன் ஃப்ரெண்டு மருமக ஒரே குத்தாட்டமா போட்டுக்கிட்டு இருக்கா, நீங்களும் கூட சேர்ந்து ஆட வேண்டியதானே? பாக்குறவங்களுக்கு நல்லா கங்காச்சியா இருக்கும்ல. இப்ப உள்ள கல்யாண காட்சியில எல்லாரும் தானே ஆடுறாங்க, ஆடுறதுனால ஒண்ணும் தப்பு இல்ல. வாவே, நீனும் நானும் சேர்ந்து போய் ஆடுவோம். சித்தால கல்லிய செம்புக்குள்ள மறைக்க பித்தாளத்தோடு தங்கமா மின்னச்சான். அந்த கதையாவுல இருக்கு இந்த கதை. ஏண்டி முட்டைக்காரி, உன் பெரண்டு குடும்பத்துல நடக்கிற கலவரத்தை மறைக்கிறதுக்கு நீங்களும் சேர்ந்து ஆட போறீங்களாக்கும் ஆட்டம்? ஏன் டிவி போட்டியில எல்லாம் நீ பார்த்ததில்ல? இப்பெல்லாம் இப்படி ஆட்டம் ஆடுறது தான் ட்ரெண்டிங்ல இருக்கு. அப்பப்ப வாட்ஸ்அப் குரூப்ல வர்ற ரீல்ஸுகளை பாரு, அதுல பார்த்தா தானே தெரியும் உனக்கு. நீ தான் போனே வச்சுக்கிற மாட்டியே, நோக்கியா டப்பா பொண்ணு தானே வச்சிருப்ப, உனக்கு எப்படி தெரியும்? எங்க கிட்ட ஆண்ட்ராய்டு போன் இருக்குடியே, அதுல இதெல்லாம் பார்த்தா தானே வரும். ஆமா ஆமா, பாவம் எங்க அம்மா கிட்ட நோக்கியா தான் இருக்கு, உங்ககிட்ட ஆண்ட்ராய்டு இருக்குல்ல, அதுல இந்த வீடியோவும் ரீல்ஸா வரும். நல்லா ஜூம் பண்ணி பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருங்க. எப்படி மனசா தங்கச்சி கல்யாணத்துல நீ திருடுன நகைய டிவி பொட்டியில போட்டு அத கேமராவுல எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டு ஆண்ட்ராய்டு போன்ல பார்த்தோமே, அந்த மாதிரி வருமா?
என்ன பெரியம்மா திமுறா? திமுறா பேசுனது நீங்களா இல்ல அவளாம் டி? நீங்க கேட்ட கேள்விக்கு அவ பதில சொல்ற. இதுல ஒண்ணும் குத்தம் இல்லையே. ஓமுட்டு திருட்டு நகையவும் நாங்க இதுல தானே பார்த்தோம், அதத்தான் அவ சொல்ற. ஒன்னும் குத்தமா சொல்லலையேட்டி. இந்தா நீ வாயை வச்சுக்கிட்டு பேசாம இரு. இவளுகள்ட்ட உனக்கு என்ன வச்சு? அம்மா அந்த கிழவிக்கு இந்த கிழவிங்க எல்லாம் சப்போர்ட் கட்டிட்டு வருது பாருமா. திமிரு தானே அப்ப? அவளுக எல்லாரும் ஒண்ணும் இல்லட்டி, அதனால அப்படித்தான் வருவாளுக. விடு விடு, அங்கிட்டு பாரு கதைய. அதை வச்சு தானே இன்னைக்கு நம்மளுக்கு புல் என்டர்டைன்மெண்ட்.
நெடுவாளி, மரியாதையா ரூமுக்குள்ள போ.
நெடுவாளி
வணக்கம் வணக்கம் என் மாண்புமிகு மாமியார் அவர்களே. உங்கள் மன்னவரை நீங்கள் விட்டு சென்று வந்த காரணம் என்ன என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
அடியே பொசகட்டவளே பொசகட்டவளே, மரியாதையா ரூமுக்குள்ள போடி. என்னடி பேச தெரியாம அப்படி பேசிக்கிட்டு இருக்க? கையில் என்னடி சூசு பாட்டிலே?
இது ஜூஸ் இல்ல கிழவி, ஜூஸ். நீ வேணும்னா ஒரு முடக்கு குடிச்சு பாக்குறியா? இத குடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு இப்படி எல்லாம் பண்ணணும் ஆடணும்னு தோணுது. உனக்கும் தோணும். நீனும் உன் மன்னவர் கூட டூயட் பாடு கிழவி, டூயட் பாடு.
நெடுவாளி.
ஆடாச்சி, வந்ததுல இருந்து நெடுவாளி நெடுவாளின்னு கோர்ட்டுல தவாலி சொன்னது மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்க. வேற எதையாவது பேசியா லூசு.
லூசா? நெடுவாளி.
ஐயய்யய்யய்ய, எப்ப பாரு வீட்டுல இருந்தாலும் நெடுவாளி, வெளியில வந்தாலும் நெடுவாளி. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் நெடுவாளி சோத்த கொண்டு வா, நெடுவாளி குழம்ப ஊத்து, நெடுவாளி தண்ணி குடு, நெடுவாளி டீ போடு, காப்பி போடு. இதை தவிர இந்த நெடுவாளி பேரை வேற எதுக்காவது யூஸ் பண்ணிருக்கியா நீ? நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு ஒன்ன நம்பி கல்யாணம் பண்ணி வந்த வாந்தி வரலையா?
என்னடி அக்கா இப்படி பண்றாங்க?
தெரியல ஜீவா.
மச்சான் என்னாச்சுடா, ஏன் இப்படி பண்றாங்க?
மச்சான், பாவாடிட்ட சரக்கு கொடுத்தோம்ல, அவன் ஜூஸ்ல கலந்து வச்சிருக்கும் போது அக்கா வாங்கி குடிச்சிட்டாங்களாண்டா.
என்னடா சொல்ற?
பதறாத பதறாத, நான் உங்க அத்தை கிட்ட போய் சொல்ல சொல்லிட்டேன். அவன் எப்படியும் போய் சொல்லிடுவான்.
ஐயோ, நான் தான் பாவாடை கிட்ட அவ்வளவு தூரம் சொல்லிட்டு வந்தோம், இப்படி பண்ணிருக்காரே.
அவர் ஒன்றும் பண்ணல மச்சான். ரூம்ல உட்காந்து ஜூஸோட கலந்து சாப்பிடும்போது அக்கா தான் ஜூஸ் நினைச்சு வாங்கி குடிச்சிட்டாங்களாம். ஐயோ, அம்மா அப்பாலாம் ஒரு மாதிரி பாக்குறாங்க மச்சான். எனக்கு ஏதோ கல்யாணத்துல பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்குடா. ஏ, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லடா, இது சாதாரண விஷயம்தான். இது மச்சான் சாதாரண விஷயம்? நம்ம பசங்களுக்கு பார்ட்டி கொடுக்கறதுக்காக வாங்கி வச்ச சரக்கு, அதுல நம்ம பேரும் கெட்டு அவங்க பேரும் கெட்டு. ஐயோ, எனக்கு பைத்தியம் பிடிக்குதுடா. அம்சா வேற, எனக்கு நான் என்னடா சொல்லுவேன்?
என்னாச்சு ஜீவா? அண்ணா என்ன சொல்றாங்க?
ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்லம்மா, நீ பதறாத.
இல்ல ஏதோ சீரியஸா டிஸ்கஸ் பண்ணிக்கிறீங்க, என்ன ஜீவா?
ஒன்னும் இல்லடி, அது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, ஏதோ அவங்க ஜாலியா ஃபன்னா ஏதோ பண்ணணுமேன்னு பண்ணிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்ல, நீ ரிலாக்ஸ்டா இரு.
இல்லைண்ணா அக்கா இந்த மாதிரிலாம் நடந்துக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு என்னோட ரிசப்ஷன்ல இந்த மாதிரி, அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
உனக்கு தெரியாதா பாப்பா, அவங்க எப்போதும் இந்த மாதிரி ஜாலியா ஃபன்னா இருக்கிறது வாஸ்தவம் தானே. ஃப்ரீயா விடு, கல்யாண வீட்டுல இந்த மாதிரி கொஞ்சம் கலகலன்னு ஃபன் பண்றது நல்லா தான் இருக்கும். நீ எதையும் நினைக்காம ஜம்முன்னு நில்லு. இங்க பாரு, மேக்கப் எல்லாம் அழியுது பாரு உனக்கு. விக்கி, அம்மா அப்பாவை கொஞ்சம் போய் பாருடா, அவங்க ஏதாவது தப்பா நினைக்க போறாங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மச்சான், நீ பாப்பா கூட பேசிட்டு இந்த வந்துடுறேன்.
என்னாச்சு ஜீவா, எதுவும் பிரச்சனையா?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி நூடுல்ஸ் மண்டை, லைட்டா வேர்க்குது பாரு, கர்ச்சிஃப் இருந்தா எடுத்து தொட.
அடியில என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
உனக்கு ஒன்றும் தெரியாத கிழவி, இந்த ஆள் என்ன நல்லா வச்சிருக்கான் நல்லா வச்சிருக்கான்னு நானே என்னை நம்பி ஏமாத்தி இந்த ஆளு கூட ஒரு பொய்யான வாழ்க்கையை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அத்தை கிழவி.
ஐயையோ, அக்காவுக்கு ஓவர் ஆயிருச்சு போல் இருக்கே. போத தலைக்கேறி பித்தம் தெளியறதுக்கு முன்னாடி நம்ம ஆத்தா கிட்ட உண்மையை போட்டு உடைச்சிடணும்டா பாவாடை. இல்ல பாவாடைக்கு பாடைய கட்டினாலும் கட்டிடுவாங்க. ஆத்தா ஆத்தா, ஏய் தள்ளுடா அங்கிட்டு. தவளை குஞ்சாட்டமா நீ வேற நடுவுல வந்து நின்னுக்கிட்டு இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, எதுக்கு இங்க வந்து நிக்கிற? நடந்த எல்லாத்துக்கும் நான் தான் ஆத்தா காரணம், அதனாலதான் நடுவுல வந்து நிக்கிறேன். என்னடா சொல்ற? ஆமா ஆத்தா, பாரின் சரக்க பாட்டில்ல மிக்ஸ் பண்ணி ஜூஸோட ஜூஸா சேர்த்து குடிக்கலாமேன்னு பார்த்தேன். அந்த நேரம் பார்த்து அக்கா வந்து ஆட்டைய போட்டு அம்புட்டையும் அள்ளி அடிச்சிட்டு போயிருச்சுத்த. அதுக்கான விளைவுதே இந்த சீனு.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, நான் குடிக்க வச்சிருந்த அத்தனையும் ஆட்டைய போட்டு அப்படியே அலையக்கா குடிச்சிட்டு வந்து இப்படி உட்கார்ந்துருக்குனே. இப்பவே நீ கூட்டிட்டு போயிட்டீன்னா தப்புச்சே. இதுக்கு மேலையும் முத்துச்சு உன் ஆத்தா அப்பத்தா தாத்தா பாட்டேன் பூட்டேன் முப்பாட்டேன்னு அத்தனையும் இழுத்து பேச ஆரம்பிச்சிரும். குடிகாரி, இவளுகளை பத்தி உனக்கு தெரியாதுன்னே. மனசுல உள்ள வினைய பூரா இழுத்து விட்டு சந்தி சிரிக்க வச்சிருவாளுகன்னே. கூட்டிட்டு போயிருன்னே, கூட்டிட்டு போயிருன்னே. எல்லாத்துக்கும் காரணம் நீதானடா கிறுக்கு பயல. உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்டா, இருடா.
கணம் கோட்டாளர் அவர்களே.
ஏலே கூட்டிட்டு போடா அவளை, வரலைன்னா தர தரன்னு இழுத்துட்டு போயிரு. இவன் சொன்னது மாதிரி நம்மள சிரிக்க வச்சு புருவா. மாப்பிள்ளை வீட்டாளுக நம்மள அசிங்கமா நினைப்பாக, இழுத்துட்டு போடா முதல்ல. ஏலே பாவட, நீனும் தன்னடா ஊத்தி விட்ட, இழுத்துட்டு போடா அவளை. எக்கோ வாக்கா போயிரலாம்.
எதற்கு கேட்கிறாய் வட்டி? ஏன் கேட்கிறாய் வட்டி? நான் என்ன உனக்கு மாமனா மச்சானா? மானங்கெட்டவனே.
அத்தாடி ஆத்தா, நெட்டப்பன் பொண்டாட்டி குடிச்சிட்டு கட்டப்பனா மாறினா பரவாயில்ல, இது என்ன கட்டபொம்மனா மாறி வசனம் பேசிக்கிட்டு இருக்கு. எக்கோ வந்திருக்கா எக்கா, தாங்காதுக்கா. எக்கோ வாக்கா போவோம் வாக்கா.
என்ன விடுங்கடா, என்ன விடுங்க.
ஐயோ வந்துரு.
என்னடி அலமேலு, உன் மருமக பெரிய குடியாரியா இருப்பா போல் இருக்கு. அடேங்க அப்பா, செத்த வடத்துல மண்டபத்தையே ஒரு உழுக்கு உலுக்கி எடுத்துட்ட. என்ன சம்மந்தியம்மா அதெல்லாம்? ஐயோ சம்மந்தியம்மா, இந்த பாவாடை பைய திரியிறான்ல, அவன் இந்த சூசு பாட்டில்ல எதையோ கலந்து வச்சிருப்பான் போல் இருக்கு. அதை எடுத்து தெரியாதனமா குடிச்சிட்டாலாம். அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கிறாதே சம்மந்தியம்மா. இது மாதிரி எல்லாம் நம்ம வீட்டுல ஒரு காலம் நடந்ததில்ல. இன்னைக்கு தான் இப்படி ஏதோ அசம்பாவிதம். நீங்க எதையும் மனசுல வச்சுக்கிறாதியே. ஏன் அலமேலு, இத்தா தண்டி விஷயம் நடந்திருக்கு, இதை எப்படி அவங்க மனசுல வச்சுக்கிறாம இருக்க முடியும்? வீட்டுல இருக்கிற பொண்ணுகள்ல மூத்த ஒண்ணு இப்படின்னா இளைய ஒண்ணு அவங்க வீட்டுக்கு வரப்போறவ. அப்ப அவளுக்கும் இந்த மாதிரி பழக்க வழக்கம் இருக்குமோன்னு அவங்களுக்கும் தோணும்ல. பயம் இல்லாம இருக்குமா? மனசுல வச்சுக்கிறாம இருக்க முடியுமா? இங்க பாரு பங்கசா, எதுக்கு வந்திருக்கோங்கிறதுல ஞாபகத்துல வச்சுக்கிட்டு பேசு. நல்லா இருக்கிற குடும்பத்துல எதையாவது கொளுத்தி போடணும்னு நினைச்ச அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன் அலமேலாத்தா, இப்ப எங்க அம்மா என்ன தப்பா சொல்லிட்டாங்க? சம்மந்தி வீட்டுக்காரவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், அது நியாயமானது தானே. நீங்க பயப்படாத பயப்படாதேன்னு சொன்னா அவங்களுக்கு பயம் இல்லாம போயிடுமான்னு கேட்டோம். இது ஒரு குத்தமா? பயம் இல்லாம இருக்குமா? அவ பண்ணிக்கிட்டு தெரிஞ்சதெல்லாம் பார்த்தா இது என்னமோ எனக்கு புதுசா இருக்கிறது மாதிரி தெரியல. இது உங்க குடும்ப வழக்கம் மாதிரில இருக்குது. அப்ப அமுசாவுக்கும் இதுல பங்கு இருக்குமா? அங்கசா, வாய் அட்டைக்கு பேசு. கல்யாணத்துக்கு அழைச்சு வந்திருக்கியேங்கிற மரியாதை கொடுத்து பாத்துக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்க, உனக்குள்ள உன்னை கண்டம் துண்டமா வெட்டி போட்டுட்டு கூட போயிருவோம்டி. யார் வீட்டு பிள்ளைகளை பார்த்து என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? நீ கோவப்படுறதுக்கெல்லாம் இங்க ஒன்னும் அர்த்தம் இல்ல. நான் என்ன நடக்காததையா பேசுனேன்? கல்யாணக்கார வீட்டுல நாலு பேரு பார்க்க நடந்ததை தானே பேசுனேன். ஏன் சம்மந்தப்பட்டவங்களும் தான் பார்த்தாங்க, அவங்களுக்கும் தானே பக்குன்னு இருக்கும். அதுக்காக எடுத்து சொன்னேன். இங்க பாருங்கம்மா, வயசுல பெரியவங்களா இருந்துகிட்டு என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க பேசுறது ரொம்ப தப்பு. இதான் நடி கூத்தா இருக்கு, உங்களுக்காக தானே பேசிக்கிட்டு இருக்கேன். வந்ததுல இருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், பேசுறதெல்லாம் தப்பு தப்பா பேசிட்டு எங்களுக்காக பேசுனேன் எங்களுக்காக பேசுனேன்னு சொல்றீங்க. அம்சாவை பத்தி எங்களுக்கு எல்லாம் தெரியும். சின்ன வயசுல இருந்தே, ஏன் அவ பிறந்ததுல இருந்தே நான் கூட இருந்து ஒவ்வொன்னையும் பாத்துக்கிட்டு இருக்கேன். அவளோட நடத்தை என்ன, அவளோட நடவடிக்கை என்ன, அவ எப்பேற்பட்டவன்னு எல்லாம் தெரிஞ்சுதான் பொண்ணு எடுக்கிறோம். என் பையன் விரும்பிட்டானேங்கிறதுக்காக பூதி பொடியா அவளை பத்தி எதுவுமே தெரியாம முட்டாள்தனமா ஒண்ணும் நாங்க பொண்ணு எடுத்து கல்யாணம் வரைக்கும் கொண்டுட்டு வரல. காலம் முழுக்க என் வீட்டு மருமகளா வாழ்றதுக்கு அவளுக்கு எல்லா தகுதியும் இருக்குங்கிறதுனாலதான் என் பையன் சொன்ன உடனே அவளை ஒத்துக்கிட்டு அவளை என் வீட்டு மருமகளா தேர்ந்தெடுத்திருக்கேன். என் வீட்டு மருமகளை பத்தி பேசுறதுக்கு இங்க யாருக்கும் எந்த ரைட்ஸும் இல்ல. மரியாதையா இருந்துக்கோங்க சொல்லிட்டேன்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.
என்னடி இந்த அம்மா இப்படி பேசுது? எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியாது போல் இருக்கு. தெரியாததுனால தானம்மா வெளுத்ததெல்லாம் பாலு பழுத்ததெல்லாம் தேன்னு நினைச்சு பேசிட்டு இருக்காங்க. நல்லது சொல்ல வந்த நம்ம மேல எகுறத பாரு. சரி சரி வா, நமக்கு எதுக்கு வம்பு? யாரோ எப்படியோ போறாங்க, யாரு குடும்பம் கெட்டு போனா நமக்கு என்ன? அத சொல்லு அத சொல்லு. கேடு கட்டவ ஒரு நல்லது நடக்கிற இடத்துல வந்து எப்படி பேசுறான் பாரு. அலமேலு அப்பவே அவளை கூப்பிட வேணாம், அவ எனக்கு எதுலயுமே சேர வேணாம் ஒட்ட வேணான்னு தான் சொன்னா. நான் தான் கிரகம் பிடிச்சவ, ஊரையே கூப்பிடையில அவளை ஒதுக்க கூடாதுடி, ஒரு வார்த்தை பத்திரிக்கையை கொடுத்து சொல்லிட்டு வாடின்னு சொல்லி தொலைஞ்சேன். அதுக்கு பாரு இவளை என்னென்னலாம் அசிங்கப்படுத்துறான்னு. பேதியில ஓவ அவளாம் நல்லா இருப்பாளா, அவ கையில கட்ட முளைக்க. தப்பு பண்ணிட்டீங்களே ஐத்த. அந்த ஆத்தா சொன்னது மாதிரி அவளையெல்லாம் எதுலயுமே ஒட்ட விடாம உரச விடாம இருந்திருக்கணும். ஊரோட சேர்த்து அவளையெல்லாம் ஒதுக்குனா தானே ஆத்தாள் மகளுக்கு அடுத்தவங்களோட வழி என்னன்னு தெரியும். அரியா சொன்ன அன்னைக்கிளிக்கா, ஐயோ பாவம்னு இவளுக்கெல்லாம் இறங்குனா ஆறு மாத்த பாவமும் அப்படியே பிடிக்கும். நாசமத்து போவாளுக, என்னென்ன பேச்சு பேசுறாளுக. அந்த லைலாவை பத்தியாக்கா எப்படி சிரிச்சுக்கிட்டே பல்ல காட்டிக்கிட்டு குத்தி விடுறான்னு. அவள ஒரு பொம்பளை தானே, இவெல்லாம் எப்ப தக்கா திருந்த போறா? அவ ஆத்தா செத்தாதாக்கா இவளோட கொட்டம் அடங்கும். அவ ஆத்தா எட்டு அடி வாஞ்சா இவ பதினாறு அடி வயிற. அவ ஆத்தா செத்தால அவ அடங்க போறா? இவ ஒரு கால அடங்க மாட்டா. பேதியில ஓவா இவ நாசமா போய் எதுல நிக்க போறான்னு பாரு. இவளுக்கெல்லாம் நல்ல சவா வரப்போகுது. ஏன்டா இப்படி அடுத்தவ வயித்துல அடிக்கிறதுக்கு இப்படி திரியிறாளுகன்னு தெரியலையே. ஜீவா ஜீவா எனக்கு ஒரு மாதிரி மயக்கமா வருது ஜீவா.
என்னாச்சுடி?
தெரியல ஜீவா, ஒரு மாதிரி தலையெல்லாம் சுத்துது.
அம்சா, தண்ணி ஏதாவது குடிக்கிறியாடி? ஜூஸ் கொண்டு வர சொல்லிட்டா?
தெரியல ஜீவா, எனக்கு தலை சுத்துது.
அம்சா, அம்சா, அம்சா!
ஐயோ அம்சா, அம்சா என்னத்தா ஆச்சு அம்சா? ஐயோ அம்சா, அம்சா என்ன ஆச்சு அம்சா? ஐயோ என் மருமக அம்சா. ஐயோ கடவுளே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அம்சா. என் தங்கம் என்னடி ஆச்சு உனக்கு? அம்மா என்னம்மா மயங்கி கிடக்கா? மயக்கமோ போதையோ யாருக்கு தெரியும் அம்மா.